இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் மேற்கு வங்காளத்தில் இல்லை, அதனால் நாங்கள் அதற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம், மமதா பானர்ஜி. உண்மையில் இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது. ஆனால் இதை பற்றி பெரிய அளவில் ஏன் ஊடகங்கள் பேசவில்லை? மேலும் பிஜேபி 400 சீட்டுகள் சாத்தியமா மோடி கூறுவது போல? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஐஎன்டிஐ புள்ளி வச்ச இண்டி கூட்டணி, தமிழில் மட்டும் இந்தியா கூட்டணின்றோம். அந்த கூட்டணி ஒத்துமையாக இருந்தாலும் இல்லாட்டியும் பிஜேபியை வீழ்த்த முடியாது. காரணம், அந்த கூட்டணின்றது எங்கே இருக்குது? அரவிந்த் கெஜ்ரிவால் புதுசாக மெம்பராக இருக்கார், அவ்வளோதான். ஏற்கனவே இந்த கட்சிங்க கூட தான் கூட்டணி. மற்றபடி அரவிந்த் கெஜ்ரிவாலால் இவங்க டெல்லியிலையும் பஞ்சாப்லேயும் கூட்டணி வைத்தாலும் அங்கே வந்து பிஜேபி டெல்லியில் எப்பயுமே ஜெயிக்கும், அது தனி. பிஜேபிக்கு 2-3 தொகுதி இழப்பு வரும். பஞ்சாபில் பிஜேபிக்கு பெரிய வெற்றி கிடையாது. மற்றபடி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடிக்கு பிஜேபி ரெகுலராக கிடைக்கிறத விட 10% அதிக வாக்குகள் கிடைக்கும். அதனால் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொண்டே பல தடவை என்ன சொல்லியிருக்காங்க, எங்கள் மாநிலத்தில் பிஜேபிக்கு கூட்டாளிங்க தான் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும், நான் உங்களுக்கு கூட கூட்டணி வைக்கலான் இருக்காங்க. இப்போ மிக மிக தீவிரமாக ரெண்டு கட்சிக்கு எதிராகவும் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்போ உச்சமாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் பிரதமர் வேட்பாளருக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தவிர மற்றவங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிப்போன்னு. இந்த மாதிரி சூழலில் பெரிய சிக்கல் யாருக்குன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டுக்கு தான். ஆனால் எந்த சிக்கலும் அவங்களுக்கு பெரிய நஷ்டம் இல்லை, பிஜேபிக்கு பெரிய லாபம் இல்லை. ஏன்னா எப்படி பார்த்தாலும் மோடி சொல்கிற மாதிரி பிஜேபி கூட்டணி பெரிய வெற்றிக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு சில கூட்டணிகளில் சில இழப்பு ஏற்பட்டாலும் அதை ஈடுகட்டுறதுக்கு ஆந்திராவில் கூட்டணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி அவங்களும் they are doing, அவங்களுக்கு இன்னும் ஒரு 10 சீட் முன்னாடி விட 10-15 சீட் குறையும், அது ஆந்திராவில் ஈடு கட்டிடுவாங்க, வெஸ்ட் பெங்காலில் ஈடு கட்டிடுவாங்க, ஒரிசாவில் ஈடு கட்டிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் 350 சீட் வச்சுருக்க பிஜேபி கூட்டணி ஒரே இதுலலாம் அப்படிலாம் கவர்ந்துட முடியாது. ஏன்னா பிஜேபிக்கு எதிராக பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லை. இதெல்லாம் தெரியாமல் தமிழக ஊடகம் எல்லாத்துலையும் என்ன சொல்லுவாங்க, இதோ பிஜேபி தோத்துருத்து, அதோ பிஜேபி தோத்துருத்து. ஏங்க இப்போ திமுக எடுத்து அதிமுக ஜெயிக்க முடியுமா? அந்த மாதிரி தான் பிஜேபி எதிர்த்து இந்தியா முழுக்க. இதெல்லாம் பற்றி யாரும் பேச மாட்டாங்க. தமிழகத்தில் விதவிதமாக கம்பி கட்டுவாங்க. ஆனால் மோடிக்கு பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. 2019 தான் அவருக்கு நிறையா சிக்கல் இருந்தது. அந்தளவுக்கு பெரிய சிக்கல் இந்த தேர்தலில் இல்லை என்பதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் காரணம் ராகுலின் வீழ்ச்சி தான். ராகுல் காந்தியை பார்த்தாலே பொதுமக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுறாங்க போல் இருக்கு வட இந்தியாவில். அந்தளவுக்கு இருக்குது ராகுல் காந்தி, பிரியங்கா ராபர்ட் வாத்ராவுடைய செல்வாக்கு. நன்றி, வணக்கம்.